பருவகால காய்ச்சல் அபாயம், இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? மழைக்காலம் வந்தாச்சு. அழகான குளிர்காற்று, மழை வாசனையோடு சேர்த்து காய்ச்சல் சீசனும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல சீசனல் ஃபீவர்ஸ், அதாவது டெங்கு, கொரோனா மாதிரியான வைரஸ்கள் அதிகமா பரவக்கூடிய காலம் இது. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது? சுவாச பாதை வழியா போய் அஃபெக்ட் பண்ற வைரஸ்களுக்கு இந்த காலம் ரொம்ப பிடிக்கும். இரும்பல், தும்பல், சளி போன்றவற்றை அசட்டையா வெளியே துப்புறது மூலியமா தொற்றுகள் மிகவும் வேகமா பரவுது. அது மட்டும் இல்லாம கைகள் கழுவாம பொருட்களை எடுக்கிறதோ இல்ல சாப்பிடுறதோ மூலியமாவும் இந்த தொற்றுகள் ரொம்ப வேகமா பரவுது. சரி, இது எப்படி தடுக்கிறது? முகக்கவசம் அணிதல், கைகளை அடிக்கடி கழுவி சுத்தமா வச்சுக்கிறது, அதிக கூட்டம் இருக்க இடத்துக்கு போகாம தவிர்க்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யறது மூலியமா இந்த தொற்று பரவலை நம்மளால கட்டுப்படுத்த முடியும். மத்த நேரங்கள்லாம் சரி, இந்த காலகட்டத்துல உதாசீனப்படுத்தவே கூடாத அறிகுறிகள்னு சிலது இருக்கு. அதெல்லாம் என்னன்றதை இப்ப பார்க்கலாம். நீண்ட நாட்கள் காய்ச்சல் இருக்கிறது, மூச்சு திணறல் ஏற்படுறது, கடும் சோர்வு, தலை சுற்றல், உணவு உண்ண இயலாமை, பசி எடுக்காம இருக்கிறது மற்றும் சிறுநீர் அளவு குறைதல். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உடனே மருத்துவரை அணுகுங்க. இப்போ டெங்குக்கான எச்சரிக்கைகள் என்னென்னன்றத பார்க்கலாம். முதல் 3 நாட்கள் அதிக காய்ச்சல், கண் வலி, மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் ஏற்படும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா உடனடியா போய் மருத்துவரை அணுகுங்க. இது மட்டும் இல்லாம இப்ப சொல்ல போற சிம்டம்ஸும் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க மருத்துவர் அணுகிறது ரொம்பவே அவசியம். ஈறுகள்ல ரத்த கசிவு, கருப்பு மலம், கடும் வயிற்று வலி, உடல்ல செந்நிற புள்ளிகள் ஏற்படுறது. மற்றபடி சாதாரண காய்ச்சலோ இரும்பலோ இருந்தா வீட்டுல ஓய்வெடுக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால இந்த தொற்றுகள் மற்றவர்களுக்கு பரவாம இருக்க நம்ம தடுக்கலாம்.